கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம்
எபேசியர் ஆறு பதினாலு.
சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அரையில் கட்டினவர்களாயும் நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்தவர்களாயும்.
சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அரையில் கட்டினவர்களாகவும். இந்த சத்தியத்தை பெல்ட்டாக, நம்ம இடுப்புல கட்டக்கூடிய பெல்ட்டாக இதுல என்ன செய்யப்பட்டிருக்கு, சொல்லப்பட்டிருக்கு. இது ஒரு கவச உடை. போர்க்களத்துல போர் வீரர்கள் அணியக்கூடிய ஒரு கவச உடைய குறிச்சு இதுல பவுல் சொல்லுகிறார். பவுல் மூலமாக ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். நீங்க சொல்லலாம், நான் போர்க்களத்துல இல்லையேன்னு சொல்லலாம். ஒவ்வொரு விசுவாசியும் எதுலதான் நின்று கொண்டிருக்கிறோம்? போர்க்களத்துலதான் நிற்கிறோம். ஆவிக்குரிய போர்க்களம். நீங்க இருக்கிறது வேணா வீட்டுல இருக்கலாம், இந்த உலகத்துல இருக்கலாம், ஆனா ஆவிக்குரிய ஒரு போர்க்களத்துல நம்ம நின்று கொண்டிருக்கிறோம். நமக்கு எதிராளி ஒருவன் இருக்கிறான். உங்க எதிராளி உங்களுடைய நோய் இல்லை, உங்களுடைய சாபம் இல்லை, உங்களுடைய பாவம் இல்லை, உங்களை எதிர்த்து வருகிற மனிதர் இல்லை, உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க இல்ல, உங்க சொந்தக்காரங்க இல்ல, உங்க கணவன் இல்ல, உங்க மனைவி இல்ல, உங்க மாமியார் கிடையாது. உங்க எதிராளி யார் தெரியுமா? பிசாசானவன். ஒரே எதிராளி தான் நமக்கு. யாரு? பிசாசானவன். இத நீங்க புரிந்து கொண்டீங்க அப்படின்னு சொன்னா நீங்க அதை எதிர்கொள்ற விதமே வேற. அதுதான் சத்தியம் என்னும் இடைக்கச்சை. அந்த சத்தியம் நமக்கு இதை கற்று தருகிறது. உங்க சூழ்நிலையை குறிச்சு ஒரு அடையாளத்தை அது சொல்லுது. அந்த சூழ்நிலை உங்களை மேற்கொள்ள முடியாது. உங்க மாம்சத்துல நீங்க போராடாதீங்க, ஆவிக்குரிய பலத்தை கொண்டு ஆவிக்குரிய போர் செய்யுங்கள். சத்தியம் என்னும் இடைக்கச்சையை அணிந்து கொள்ளுங்கள். அந்த கவச உடையில முதல் பகுதியே சத்தியத்தை குறிச்சுதான் சொல்லப்பட்டிருக்கு. பெல்ட், அந்த பெல்ட், அந்த கவச உடையில அந்த பெல்ட் தான் அந்த உட மொத்தத்தையுமே சேர்த்து பிடிச்சிருக்கும். அந்த பெல்ட் இல்லைன்னா எல்லா பகுதியும் தனித்தனி பார்ட்டா என்ன செஞ்சிரும், போயிரும். அது ரொம்ப முக்கியம். அதனாலதான் சத்தியம் என்னும் இடைக்கச்சை. அவங்களுடைய போர் வாழெல்லாம் அந்த பெல்ட்ல தான் என்ன செஞ்சிருப்பாங்க, தொங்க போட்டிருப்பாங்க. மேல உள்ள மார் கவசத்தையும் அதோட இணைஞ்சுதான் இருக்கும். அந்த சத்தியம் இல்லை என்றால் நம்முடைய சிந்தனையும் இருதயமும் இந்த உலகத்தின் போக்குல கரைப்பட்டதாக, சாத்தானால குற்றம் சாட்டப்பட்டதாக அவருடைய வழியிலிருந்து பிரித்து செல்லப்படும். அந்த வாழ்வை பெற்றுக்கொள்ள முடியாது. அந்த கவச உடைய இணைக்கிறதே எதுதான் இணைக்குது? அந்த பெல்ட் தான். சத்தியம் என்னும் இடைக்கச்சை.
ஒரு சின்ன ஒரு உதாரணம். ஒரு பிரச்சனை உங்களுக்கு வருது. அந்த பிரச்சனையில எப்படியோ வெளியில வரணும்னு நினைக்கிறீங்க. உங்களால வெளியே வரவே முடியல. எல்லாமே உங்களுக்கு எதிரா வருது. அப்போ தேவன் என்னை தண்டிக்கிறார், நான் இந்த பாவம் செஞ்சிருக்கிறேன், அதனால எனக்கு இந்த தண்டனை அப்படின்னு சொல்லி சத்தியம் தெரியலன்னா நீங்க ஏற்றுக்கொள்வீங்க. சத்தியம் என்ன சொல்லுது? மீட்பர் நமக்காக அடிமையின் கோலம் எடுத்து அவருடைய ரத்தத்தை கொடுத்து நம்மை கழுவி மீட்டு கொண்டு தேவனுடைய பிள்ளையாக நம்ம என்ன செஞ்சிருக்கிறார்? மாற்றி இருக்கிறார். நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் ஜோதிகளின் பிதாவின் இடத்திலிருந்து இறங்கி வருகிறது. தேவன் பொல்லாங்கினால் உங்களை சோதிக்கிறவர் அல்ல. தேவன் உங்களுக்கு எதிராக இல்லை. தேவன் உங்கள் சார்பாக நின்று கொண்டிருக்கிறார். இந்த சத்தியம் உங்களுக்கு தெரியல அப்படின்னா தேவனை உங்களால அப்பாவா பார்க்க முடியாது. தேவனை உங்களுக்கு எதிராக தான் பார்க்க முடியும். ஏன் என் மேல இவ்வளவு கோபமா இருக்கிறீங்க? நான் என்ன தவறு செஞ்சேன்? நான் என்ன செஞ்சா எனக்கு விடுதலை கிடைக்கும்னு சொல்லி அவரை அறியாமல் நம்ம என்ன செய்வோம்? அங்கு பிசாசுக்கு தான் இடம் கொடுப்போம். அந்த உண்மை தெரியல அப்படின்னா சூழ்நிலைகள் நம்மை மேற்கொள்ளும். அவனுடைய பொய், சாத்தானுடைய வஞ்சகம், அவனுடைய ஏமாற்றுதல், இது எல்லாத்துக்கும் நம்ம ஆளாக நேரிடும். சாத்தானுக்கு உங்க வாழ்க்கையில அதிகாரம் கிடையாது. உங்க சரீரத்துல அவனுக்கு அதிகாரம் கிடையாது. உங்க நோய், உங்க சரீரத்துல உள்ள நோய் உங்க சரீரத்தை மேற்கொள்ள முடியாது. லில்லியன் சொல்லி ஒரு தேவ பெண்மணி, அந்த தெய்வ பெண்மணி வந்து பிரபலமான ஒரு டாக்டர். அவங்க ரொம்ப பிஸியா இருக்கக்கூடிய ஒரு டாக்டர். அந்த இடத்துல அவங்களுடைய களைப்பை போக்குவதற்கு ஒரு சில மாத்திரைகளை போட்டு அவங்க பழகி இருந்திருக்கிறாங்க. அது அந்த மாத்திரைக்கு அடிமையாயிட்டாங்க. ஒரு ஸ்டேஜ்ல அவங்களால அதுல இருந்து மீண்டு என்ன செய்ய முடியல, வர முடியல. மரண படுக்கைக்கு நேரா போயிட்டாங்க. அந்த சமயத்துலதான் அவங்க சத்தியத்தை அறிந்து கொண்டு, தேவன் என்னை பாவியாக பார்க்கவில்லை, இயேசுவின் ரத்தத்தினால் கழுவப்பட்ட நீதிமானாக என்னை அவர் பார்க்கிறார், இயேசுவின் தழும்புகளால நான் சுகமாக்கப்பட்டிருக்கிறேன் அப்படிங்கறத அவங்க தெரிந்து கொண்டு பெரிய சுகத்தை அவங்க பார்த்தாங்க. பார்த்தது மாத்திரம் இல்ல, அவங்களோட சகோதரியோடு சேர்ந்து ஒரு டிவைன் ஹாஸ்பிட்டலை அவங்க வீட்டுல வச்சிருந்தாங்களாம். ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கு பதில் ஆம்புலன்ஸ்ல பேஷண்ட்டை கொண்டு வந்து அவங்க வீட்டுல விடுவாங்களாம். அவங்க குளுக்கோஸ் போடுறதுக்கு பதில், மெடிசன் கொடுக்கறதுக்கு பதில் அவங்க கொடுக்கறது சத்தியம். அவங்க சொன்ன சாட்சி என்னன்னா, வருகிற பேஷண்ட் நான் வந்து ஒரு டாக்டர் அப்படிங்கிறதுனால அது உலக பிரகாரமா அவங்க பிழைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனா அதை மாற்றக்கூடிய சத்தியம் என்னிடத்தில் உண்டு. அந்த சத்தியத்தை நான் கொடுக்கும் போது அவங்க நார்மலா என்ன செஞ்சிருவாங்க, போயிருவாங்க. இந்த வேலைய அவங்க செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
இந்த சத்தியத்தை அவங்க ஒரு காலேஜ் வச்சு சொல்லி கொடுத்தும் இருந்தாங்களாம். அப்ப அவங்கள பார்க்க வந்த ஒரு மாணவன் அவங்க கிட்ட சொன்னது, என்னோட பலவீனத்துல எனக்கு விடுதலை வேணும், எனக்காக ஜெபியுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்டூடெண்ட் வந்து சொன்னாராம். உடனே அதுக்கு அந்த அம்மா சொன்னது என்னன்னா, என்னோட நோய் என்று நீ சொல்லுகிற வரை உன்னால் அந்த சுகத்தை என்ன செய்ய முடியாது, தர முடியாது. ஏன்னா அது ஓ நோய் கிடையாது, அது சாத்தானுடையது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அவனுடைய அறிகுறி, அவனுடைய நோய நம்முடையது என்று அவன் நம்ப வைக்கிறான். அதுதான் அவன் சொல்ற பொய். நீங்க அதை ஏற்றுக்கொள்ற வரைக்கும் அதுல உங்களால விடுதலை என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. ஏசு கிறிஸ்துவோட சரீரத்துல நோய் இருக்க முடிஞ்சுதா? இல்ல. நாம யாரா இருக்கிறோம்? அவர் சரீரம். நம்ம சரீரத்துல எப்படி நோய் இருக்க முடியும்? இது என்னுடையதுன்னு சொல்லி நம்ம என்ன செய்யறோம்? ஏற்றுக்கொள்ளுகிறோம். இது ஏன் குலது இல்ல, என்னுடையது இல்லை, இந்த பலவீனம் என்னை மேற்கொள்ள முடியாது, இது என்னுடையது இல்லை என்று உங்க பிரச்சனையை நீங்க எப்போ நீங்க பாக்குறீங்களோ பிரச்சனையில இருந்து உங்களால என்ன செய்ய முடியும்? வெளியே வர முடியும். அதுக்கு உங்களுக்கு தேவை. இது வந்து செல்ஃப் மோட்டிவேஷனல் கிடையாது. நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, நானும் பாசிட்டிவா தான் பேசுவேன்பாங்க. நீங்க எத்தனை காலம் பாசிட்டிவா பேசினாலும் என்ன செய்ய முடியாது? ஜீவனை பெற முடியாது. ஜீவன் ஏசு கிறிஸ்து மாத்திரமே. இது பாசிட்டிவ் கிடையாது, இது அவரை நம்புகிற விசுவாசம். விசுவாசிக்கிறேன் ஆகையால் பேசுகிறேன். சத்தியம்ங்கிறது ஒரு சத்தியம் மாத்திரம் இல்ல, நிறைய ஆங்கிள் இருக்குது, நிறைய அணுகுமுறையில இருக்குது. பாவத்தை குறிச்சு ஒரு சத்தியம் இருக்குது, ஜீவன் ஜீவனை குறித்த சத்தியம் இருக்குது, இயேசு கிறிஸ்து என்ன செய்தார் என்று இருக்கிறது, பரிசுத்தத்தை குறித்து இருக்கிறது, சுகத்தை குறித்து இருக்குது, மனிதர்கள் எதிர்த்து வருகிற காரியத்தை குறித்து இருக்கிறது, தேவனை குறித்து இருக்கிறது, அவர் வார்த்தையை குறித்து இருக்கிறது, அவர் எப்படி செயல்படுவார் என்று இருக்கிறது, நீங்க எப்படி விசுவாசத்துல வளர முடியும் என்று சத்தியம் இருக்கிறது. எந்த பகுதியில நீங்க உண்மையை தெரியாம இருக்கிறீங்களோ அந்த பகுதியில சாத்தானால உங்களை என்ன செய்ய முடியும்? ஏமாத்த முடியும். அப்போ நான் எத்தனை சத்தியங்களை அறிந்து கொள்ளணும் இல்லையா? அந்த முழுமையான சத்தியம் தேவை. அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறான். முதல் விடுதலை சத்தியம் என்ன செய்யும் அப்படின்னா அந்த பொய்யிலிருந்து நம்மை விடுதலை ஆக்கும். அவன் சொல்ற பொய்யிலிருந்து நம்மளுக்கு என்ன செய்யும்? விடுதலையை கொடுக்கும். இல்ல இல்ல, இது என்னுடையது அல்ல. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.